பாருங்க, இதெல்லாம் நம்ம மொறு மொறுன்னு அந்த அதெல்லாத்தையும் நம்ம பிரண்டையெல்லாம் நம்ம அது உள்ளே போட்டிருந்தோம் இல்லையா, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லாமே புளி இதெல்லாம் எடுத்தாச்சு. பாருங்க, தைலம் ரெடி ஆயிடுச்சு. பா, என்ன வாசனை! இது என்னன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம பிரண்டை தைலம் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இதில் டோட்டலி ஒரு 15 கட்டு இருக்குங்க. அது ஒரு வாரமாக காய வச்சா இவ்வளோ தாங்க கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம பிரண்டை தைலம் செய்யும்போது அந்த ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்ட்டு ஒரு வாரத்துக்கு மேலே தாங்க அது காஞ்சிட்டு. இந்த பிரண்டை தைலம் எது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம்னா, முக்கியமாக நமக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்கவங்க ரொம்ப யூஸ் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லை, முட்டி வலி நிறைய பேருக்கு மாடிப்படி ஏற முடியாது, முட்டி வலிக்கும். அதே மாதிரி கையெல்லாம் வலிக்கும், இடுப்பு வலிக்கும். லேடிஸ்க்குலாம் நிறைய வேலை செஞ்சால் இடுப்பு வலிலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த தைலம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெமிடியாக இருக்குது. நம்ம பிரண்டை தைலம் செய்யறதுக்காக 5 லிட்டர் நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பாத்திரம் வைக்கும்போது தான் பிரண்டையை நம்ம போடும்போது முகத்துலலாம் தெரிக்காம சேஃப்டியா இருக்குங்க. இந்த தைலம் பார்த்தீங்கன்னா முட்டி வலியை முக்கியமா அப்படியே தூக்கி எறிஞ்சிருங்க. அவ்வளோ அளவுக்கு இதுல வந்து மகத்துவம் அதிகமா இருக்கு. அதனால முட்டி வலி, இந்த ஜாயிண்ட் பெயின், அதே மாதிரி அடிபட்டு குழந்தைங்க கீழே விழுந்துடுறாங்க, அவங்களுக்குலாம் கூட நம்ம தடவி விடலாம். அதே மாதிரி முட்டிக்கு முட்டி வலிக்கும், மெயினா அதுக்கு தாங்க இந்த தைலமே. அதே மாதிரி கழுத்து வலி இருக்கும், கழுத்து வலிக்கும் நம்ம தடவலாம். நம்ம இப்போ இந்த பிரண்டையை போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து அரை சூடாக தாங்க இருக்கணும், கொதிக்க வச்சிடக்கூடாது. அரை சூட்டில் தான் இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ எடுத்துக்கலாம். கவனமாக எடுக்கணுங்க, இல்லைன்னா அவ்வளோதான், மூஞ்சில் அடிச்சிடும். ரொம்ப கவனம் தேவை. இதில் நம்ம கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். முழுசாவே போட்டுக்கலாம். நீங்கள் நம்ம புளி போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் நான் கருப்பு புளி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த தைலத்துக்கு. நம்மளோட இந்த பிரண்டை தைலத்துக்கு நான் புதினா உப்பு, பச்சை கற்பூரம், ஓம உப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்து நம்ம பிரண்டை தைலம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இதெல்லாம் நம்ம மொறு மொறுன்னு அந்த அதெல்லாத்தையும் நம்ம பிரண்டையெல்லாம் நம்ம அது உள்ளே போட்டிருந்தோம் இல்லையா, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லாமே புளி இதெல்லாம் எடுத்தாச்சு. பாருங்க, தைலம் ரெடி ஆயிடுச்சு. பா, என்ன வாசனை! பா, பாருங்க, வாசனை ரொம்ப இருக்குங்க, பயங்கரமா இருக்கு. நம்ம வேதெல்லாம் பிடிப்போம் இல்லையா, அதை விட எஃபெக்ட் என் கண்ணிலே தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பா இது வந்து சூப்பரான கால் வலி, கை வலி, இந்த கழுத்து வலி, இதை மாதிரி உள்ளவங்க டெஃபினெட்லி இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. சூப்பராக சரியாயிடுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பிரண்டை தைலம் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்ல கூட நீங்க போய் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோ.